Listen to story kadu and Pee be அவரோட வயல்ல பாடுபட்டு உழைச்சு அதுல வர கொஞ்சம் வருமானத்துல வாழ்ந்துட்டு இருந்தாரு அவருக்கு ஒரு பையன் ஒரு நாள் அவர் வளர்த்து வந்த குதிரை காணா போயிடுச்சு அந்த தகவலை கேள்விப்பட்ட அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன ஒரு கஷ்டமான நிலைமை உனக்கு அப்படின்னு பரிதாபமா விசாரிச்சாங்க அதுக்கு அவரு இருக்கலாம் அப்படின்னு ஒரே வார்த்தையில அவங்களோட ஆறுதலுக்கு விவசாயி பதிலடிச்சார் அடுத்த நாள் காலையில தொலைஞ்சு போன குதிரை அது கூட இன்னும் மூணு குதிரைங்களை கூப்பிட்டு வந்துச்சு இது ஆச்சரியமா பார்த்த அக்கம் பக்கத்தினர் ரொம்ப அதிர்ஷ்டசாலிப்பா இப்ப நாலு குதிரை உனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னாங்க தனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டத்தையும் அவர் பெருசா எடுத்துக்காம மறுபடியும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார் ஒரு வாரத்துக்கு அப்புறம் விவசாயியோட பையன் குதிரைய வேகமா ஊட்டிட்டு போய் தவறுதலா கீழே விழுந்து காலை உடைச்சிட்டான் என்னப்பா உனக்கு ஒரு நல்லது நடந்தா அடுத்து ஒரு கெட்டது நடக்குதே உன் பையன் எழுந்து நடக்கவே ஆறு மாசத்துக்கு மேல ஆகும் போல ரொம்ப கஷ்டமான நிலைமை உனக்கு அப்படின்னு சொல்லி ஆதங்கப்பட்டாங்க விவசாயி அதையும் பெருசா நினைச்சு வருத்தப்படாம இருக்கலாம் அப்படின்னு அதே பதில சொன்னார் ஒரே வாரத்துல நாட்டுல போர் வந்துருச்சு வீட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்களும் கட்டாயம் போர்ல கலந்து கொள்ளணும்னு அரசர் கட்டளைட்டார் வீடு வீடா இராணுவத்தினர் வந்து புகுந்து இளைஞர்களை அழைச்சிட்டு போனாங்க ஆனா அந்த ஏழை விவசாயியோட பையனுக்கு கால் உடஞ்சிருக்குல்ல அதனால அவனை மட்டும் அழைச்சிட்டு போல இத பார்த்துட்டு ஊர் மக்கள் எல்லாம் விவசாயின் அதிர்ஷ்டத்தை கண்டு புகழ்ந்தாங்க இப்பவும் அந்த விவசாயி இருக்கலாம் அப்படின்னு சொன்னார் அவர் ஏன் எல்லா சூழ்நிலையிலும் ஒரே மாதிரியான சமமான மனநிலையில் இருந்தார் தெரியுமா தெரிஞ்சா கமெண்ட்ஸ் பண்ணுங்க அதுக்கு ஒரு காரணம் உண்டு அந்த விவசாயி வாழ்வோட இயல்பை புரிஞ்சுக்கிட்டவர் நாள்கள்ல நல்ல நாள் கெட்ட நாள்னு எதுவும் கிடையாது ஒவ்வொரு நாளும் நமக்கு மறைமுகமா பல பல பாடங்களை கத்து கொடுத்துட்டு இருக்கு நல்லது கெட்டது ரெண்டுமே காயினோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில இது நிரந்தரம் இல்ல நாளைன்னு ஒன்று இருக்கு அப்படிங்கறத நம்ம மறக்க கூடாது சந்தோஷமான சூழ்நிலையில தலைக்கால் புரியாம ஆடக்கூடாது யாருக்கு என்ன வேணும்னாலும் எப்ப வேணும்னாலும் நடக்கலாம் எதையும் தலைக்கெடுத்துக்காம எதை பத்தியும் விமர்சிக்காம இருந்தா நல்ல விஷயம் சுகம் துக்கம் ரெண்டுமே ஒன்னோட ஒன்று தொடர்புடையது அப்படிங்கறத உணர்ந்தோனாலே நம்மளும் அந்த விவசாயி மாதிரி ஒரே நிலையில இருக்கலாம் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா நமக்கு கஷ்டம் வந்தால் துவண்டு போகக்கூடாது சந்தோஷம் வந்தால் தள்ளக்கால் புரியாமல் ஆடக்கூடாது எல்லா நேரத்துக்கும்